இந்த ஊடகங்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் திறனாய்வாளர்களாக இருந்தாலும் சரி, இவங்க யாரும் தேர்தலுக்கு முன்பு வரை திரு சீமான் அவர்களை ஒரு பெரிய ஒரு பெரும் சக்தியாக எடுத்து பேசவே மாட்டாங்க. எல்லா விவாத எல்லா விவாதத்திலையும் சீமானை வேண்டுமென்றே தவிர்த்தே அவங்க பேசுவாங்க. ஆனால் தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது சீமானை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. காரணம், அவர் வாங்கிய அந்த வாக்குகளின் எண்ணிக்கை. ஒரு பத்து நாளைக்கு அனைத்து ஊடகமும் சீமானை பற்றி பேசும். சீமானை அவரோட உழைப்பு இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டார், இங்கே போய் அவ்வளோ நேரம் பேசினார், அதனால் மக்கள் அவரை ஆதரிச்சிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ வாக்கு செலுத்தியிருக்காங்க, தமிழ் தமிழ் தேசியத்தை மக்கள் விரும்புகிறாங்க, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. பத்து நாள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப எல்லாரும் பழைய மோடுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு வாங்கின காசு ஞாபகம் வந்துடும். அப்புறம் பழையபடி சீமான் இந்த தவறு செஞ்சிட்டாரு, அதை செஞ்சிட்டாரு, இதை அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார் அப்படின்னு தூத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இன்றைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்களின் நிலை.